கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே மீண்டும் ஒரு விசையாக உங்களை அன்புடன் வாழ்த்துகின்றேன். இந்த ஆறாவது நாள் நம்முடைய லெந்து கால காலை தியானம், நம்முடைய திருமறை தியானத்தை ஆறாவது நாளுக்குள்ளாக நாம் வந்திருக்கிறோம். குறிப்பாக இந்த நாளுடைய தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா, விசுவாசத்தின் வழித்தடங்களிலே குழியிலிருந்து எதுவரை, கோபுரம் வரை, இல்லைன்னா அரண்மனை வரையிலான அடிச்சுவடுகளாக நாம் இதை பார்க்கின்றோம். இந்த நாளிலும் யோசேப்புடைய வாழ்க்கையை நாம் முன்னுதாரணமாக எடுத்து அவருடைய வாழ்வு எப்படி நமக்கு ஆஹ், கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துகிறது என்பது குறித்து நாம் சில காரியங்களை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். ஆஹ், குறிப்பாக இன்னைக்கு வாசித்த இந்த பகுதி ரொம்ப அழகான ஒரு திருமறை பகுதியாக இருக்கிறது. ஆஹ், யோசேப்புடைய நிறைவு காலகட்டத்தில் அமைந்திருக்கிற ஒன்றாக இருக்கிறதாக நான் பார்க்கின்றேன். ஆஹ், குறிப்பாக அந்த இருபதாம் வசனத்தை ஒருவர் வாசிக்க கேட்போம்.
நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார்.
ரைட், தேவனும் அதை என்ன பண்ணாரு? நன்மையாக மா மாற்றிவிட்டார். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? அதை தீமை செய்ய நினைச்சீங்க, தேவன் அதை நன்மையாக மாற்றினார். யார் என்ன நினைத்தாலும் தேவன் நமக்கு நன்மையாக மாற்றுகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ரைட், பல நேரங்களில் நமக்கு இருக்கிற மிகப்பெரிய கேள்வியே அதுதான். ஆஹ் எல்லாருமே எனக்கு எதிராக தீமையும் எனக்கு எதிராக தீயமை தீமையான செயல்பாடுகளை செய்யறாங்க, இதுல எப்படி நான் சாதிக்க முடியும், எப்படி நான் முன்னேற முடியும் ஒரு கேள்வியோடு நீங்க இருப்பீர்கள் என்றால், இந்த காலவேளையிலே கர்த்தர் ஒரு வாக்குறுதியாக ஒரு விசுவாசத்தின் வார்த்தையாக வெளிப்படுவது, மனுஷர் உங்களுக்கு தீமையை செய்தாலும் தேவன் அவைகள் எல்லாவற்றையும் நன்மையாக மாற்றி முடிக்க வல்லவராயிருக்கிறார். ரைட், அதனால உங்களை நீங்கள் நம்மளே நாம் மாற்றிக்கொள்வது ரொம்ப அவசியமாக இருக்கிறது. அடுத்தவர்களை குறித்து யோசித்து ஆஹ், நம்முடைய வளர்ச்சியும் நம்முடைய வாழ்வின் நோக்கத்தையும் நம்ம மறந்து விடுகிறோம் பல வேளையில. எல்லாம் எனக்கு எதிராக சதி திட்டங்களும் எனக்கு எதிராக எல்லாரும் இப்படி பேசுறாங்க அப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி அதையே யோசித்து கொண்டு நம்முடைய வளர்ச்சியிலிருந்து நாம் விழுந்து போகிறது நமக்கு இன்ற நாள்ல இந்த செய்தி நமக்கு கற்றுத்தருகிற ஒன்றாக இருக்கிறது. யோசேப்பை குறித்து பார்க்கும்பொழுது ஆஹ், சின்ன வயசுல இருந்து நம்ம கேட்ட அநேக நிகழ்வுகள் நமக்கு நல்லாவே தெரியும் யோசேப்பு யார் என்பது. ஆஹ், ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு. யாக்கோபுக்கு நான்கு ஆஹ், மனைவிகள். எப்படி சொல்ல, அஃபிஷியலாக ரெண்டு மனைவி, ஆஹ், மற்றபடி அன்அஃபிஷியலாக ரெண்டு துணைவி அப்படின்னு வச்சுக்கலாம். ரைட், இப்போ அவர்கள் வழியாக எத்தனை பிள்ளைகள்?
பதிமூன்று. பன்னிரெண்டு ஆண் பிள்ளை, ஒரு பெண் பிள்ளை. ரைட். இப்ப இதுல அவருடைய ரொம்ப பிரியமான ஒரு மனைவி யார் என்றால் ராகேல். ராகேலுக்கு ரெண்டு பிள்ளை. முதல் பிள்ளை யோசேப்பு, ரெண்டாவது பிள்ளை பென்யமீன். ரைட்டுங்களா? இப்போ இந்த பனிரெண்டு பிள்ளைகளுக்குள்ள இருக்கின்ற ஒரு அரசியல், அவர்களுக்குள்ள இருக்கிற அன்பு, வெறுப்பு, பகைமை, ஆஹ் மன்னிப்பு, தந்திரங்கள், ஏமாற்று வேலைகள், இதை தான் வந்து இந்த யோசேப்புடைய வாழ்வுல மிக முக்கியமான நிகழ்வுகளாக நாம் பார்க்க. ஒரு சின்ன ஒரு ஒரு கதை சுருக்கமாக இல்லை இதோடைய சுருக்கமாக யோசிப்போம் என்றால், யாக்கோபுக்கு பன்னிரெண்டு பிள்ளைகள்ல யாரும் ரொம்ப பிடிக்கும்? யோசேப்பை மிகவும் பிடிக்கும். அதனால தான் யோசேப்புக்கு என்ன பண்றாரு, பல வண்ண ஆடை அங்கியை வந்து என்ன பண்றாரு, அவரே செய்து தன் மகனை மகனுக்கு அதை தந்து அதை பார்த்து அழகு பார்க்கிறார். ரைட்டா? இப்போ இது வந்து மற்ற பிள்ளைகளுக்கு, பத்து பிள்ளைகளுக்கு பிரச்சனையா இருக்கு. ஏன்னா பெஞ்சமின் அதுக்கப்புறம் தான் வர்றார். பத்து பிள்ளைகளில் யார் மேல கோபமா இருக்கிறாங்க? யோசேப்பு மேல கோபம். காரணம் என்னவென்றால் தந்தையுடைய ஸ்பெஷல் பாசம் யார் மீது? யோசேப்பின் மீதான அந்த பாசத்தை மற்ற பிள்ளைகள் வெறுக்கிறார்கள். இன்னொரு காரணம் யோசேப்பு வெறுப்பதற்கு கடவுள் அவருக்கு கொடுத்திருக்கிற ஆற்றல். என்ன ஆற்றல் என்றால், கனவுகள் வழியாக தீர்க்க தரிசனங்களையும் எதிர்காலத்தை குறித்து பேசுவது யோசேப்புக்கு கடவுள் ஒரு வரமாக கொடுத்திருக்கிறார், ஒரு ஆற்றலாக கொடுத்திருக்கிறார். அப்படி இருக்கிற பட்சத்துல இவருக்கு அவங்க சகோதரர் என்ன பெயர் வைக்கிறாங்க? சொப்பனக்காரன் அப்படின்னு. அப்படின்னா என்ன? கனவுக்காரன், கனவு கண்டுனே இருப்பான். அப்போ பல நேரங்களில் இந்த கனவுகள் அப்படின்றது ஆஹ் நம்மை ஒரு வளர்ச்சிக்கு நேராக கொண்டு செல்கிறதாக, நமக்கு ஒரு நோக்கத்தை கொடுக்கிறதாக யோசேப்புடைய வாழ்க்கையிலிருந்து நாம் பார்க்கிறோம். இப்ப இந்த கனவுக்காரனை குறித்து இவங்க எல்லாருக்கும் என்ன இருக்கு? கோபம் இருக்கிறது. ஒரு கட்டம் பெற்றோருக்கே அவர் மேல கோபம் வந்தது அவருடைய கனவுகளை. என்ன கனவுனா, ஆஹ் நச் சூரியன் சந்திரனுமே யாரை வணங்குறாங்களாம்? யோசேப்பை வணங்க. அப்படின்னா என்ன சொல்ல வர்றேன்னா, தன் தாயும் தன் தந்தையும் தன் உடன் பிறந்த சகோதரர்களும் தன்னை வணங்குவதாக யார் சொப்பனம் காண்கிறாரு? யோசேப்பு. இது வந்து யோசேப்புடைய தகப்பனார் யாக்கோபுக்கு கொஞ்சம் கடினமா இருக்கிறது. அவர் சொல்றாரு, நாங்களும் உம்மை வணங்கணுமா அப்படின்ற மாதிரி அவர் கேள்வி எழுப்புகிறார். ரைட். அதுக்கு அடுத்தது ஒரு ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. சகோதரர்கள் எல்லாம் தகப்பனுடைய ஆடு மாடுகளை மேய்ப்பதற்கு என்ன பண்ணிட்டுறாங்க? ஓட்டிட்டு போறாங்க. அப்ப தகப்பன் வந்து யோசேப்பை அனுப்பி வைக்கிறார். எதுக்காக என்றால் சகோதரர்களுக்கு உணவு கொடுப்பதற்காக, அண்ணனுக்கு உணவு கொண்டு செல்வதற்காக யோசேப்பு போறாரு. அங்க போகும்போது என்ன சொல்றாங்க? சொப்பனக்காரன் வரான், அவன் என்ன பண்ணிடலாம், முதல்ல கொன்றுலான்றாங்க. ஆனா ஒருத்தர் அதுக்கு விளங்குகிறார். யார் என்றால் ரூபன். இல்ல, அவன் நம்ம சகோதரன், வேணும்னா பண்ணலாம், அவன் அந்த குழியில போட்டலாம் அப்படின்றான். ரைட், குழியில போடுறாங்க. சகோதரனை நம்பி சகோதரருக்கு உணவு கொடுக்க வந்த ஒரு குழந்தை. ஏன்னா இவங்கெல்லாம் பெரியவங்க. யோசேப்பு எனக்கு தெரிஞ்சு ஒரு டீனேஜ் பாய் தான், பதிமூணு வயசு தான், டீனேஜ் பதி பதினேழு வயசு, ரைட், டீனேஜ் பாய் தான் அவர். யாரு? யோசேப்பு. அப்படிப்பட்ட ஒரு இளம் வாலிபனை அண்ணன்மார்கள்லாம் சேர்ந்து குழியில போடுறாங்க. அப்ப நம்பி வந்த இடத்துல யோசேப்புக்கு மிகப்பெரிய ஏமாற்றம். என்ன இப்படி அண்ணங்கள்லாம் இப்படி நம்மளை பண்றாங்க. ரைட், அதோடு நிறுத்தி கொள்ளாமல் மறுபடியும் யோசேப்பு என்ன பண்றாங்க, அந்த பக்கம் போகக்கூடிய எகிப்துக்கு விற்பனை செய்யக்கூடிய வியாபியா வியாபாரிகள், அவங்கெல்லாம் யார் என்றால் இஸ்மவேலர்கள். இப்ப வருது பாருங்க, ஆபிரகாமுடைய இன்னொரு சந்ததி. அவங்க வந்து போகிறாங்க, வாணிகம் செய்வதற்காக போறாங்க, வியாபாரம் செய்வதற்கு போகும்போது அவங்க இடத்துல யாரை ஒப்படைக்கிறாங்க? யோசேப்பை விற்று போடுகிறார்கள். எத்தனை வெள்ளி காசுக்கு? இருபது வெள்ளி காசுக்கு விற்று போடுகிறார்கள். ரைட், திருப்பி அங்க யோசேப்பு அங்க போறார், எகிப்துல அடிமையா இருக்கிறார். குறிப்பா போர்த்திபாவுடைய வீட்டுல அடிமையாக யார் வேலை செய்யறாரு? யோசேப்பு வேலை செய்கிறார். அங்க இருக்கும்பொழுது பொய் குற்றம் சாட்டப்பட்டு போத்திபாவுடைய மனைவியினாலே என்ன பண்ணப்படுகிறாரு? சிறைச்சாலைக்கு அனுப்பப்படுகிறார். ரைட், அப்ப அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய கனவு ஒண்ணு இருக்கிறது. என்ன கனவு? எல்லாரும் வணங்குற அளவுக்கு கடவுள் என்னை வைப்பாருன்னு. ஆனா அவருடைய சூழ்நிலை அதுக்கு எதிர்மறையா இருக்கிறது. எல்லாரும் ஏமாற்றுகிற அளவுக்கு, எல்லாரும் பொய் பொய் குற்றம் சாட்டி சாட்டி சிறைச்சாலையில் தள்ளும் அளவுக்கு தான் அவர் வாழ்க்கை இருக்கிறது. பல நேரங்களில் நமக்கு வாக்குத்தத்தங்கள் இருக்கும். சாமி என்ன என் வாழ்க்கையில இந்த வாக்குத்தத்தம் நடக்கலையே, இதெல்லாம் எதிர்மறையா இருக்கிறது. யோசேப்புடைய வாழ்க்கையிலும் அப்படிதான் நடைபெறுகிறது. இப்போ மனுஷன் எல்லாரும் வணங்குவாங்கன்னு எதிர்பார்த்திருந்தாரு. இப்ப எங்க உட்காந்துக்கிறாரு? ஜெயில உட்காந்துக்கிறார், சிறைச்சாலையில் உட்கார்ந்திருக்கிறார். அங்கேயும் அவர் நல்லதுதான் செய்யறார். இதுவரையில அவர் வாழ்வுல யோசேப்பு என்னதான் பண்ணிட்டு இருக்காரு? நன்மைகளை மட்டும், கடவுளுக்கு ஏற்றதை மட்டும் உண்மையாய் செய்து வருகிறார். அங்கேயும் யோசேப்புக்கு யாருடைய கண்களை தயவு கிடைக்கிறது? சிறைச்சாலையுடைய கை அதிகாரியுடைய தயவு கிடைக்கிறது. அப்ப இரண்டு நபர்கள் கனவு காணுகிறார்கள். ஆஹ் அப்ப வந்து ரெண்டு பேருடைய கனவுக்கும் இவர் என்ன சொல்றாரு? பதில் சொல்றாரு. அப்போ வந்து ஒருத்த, நீ என்ன பண்ண போற, உன் சாப்பாடை எது கொட்டு கொத்தி சாப்பிடுது? காகம் சாப்பிடுறதுனால நீ என்ன பண்ண போற, உன்னை கொலை செய்திருவாங்கன்றாங்க. ஆனா இன்னொன்னு ஒருத்தன் என்ன பண்றான், திராட்சை ரசத்தை இது பண்றதுனால அவனை கட ராஜா மறுபடியும் உன்னை உயர்த்துவார் அப்படின்றார். அதே மாதிரி இவர் சொன்னபடியே ஒருத்தர் கொலை செய்யப்படுகிறாரு, ஒருத்தர் எங்க போய் உக்காடுறாரு? ஆனா அவர் போறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்றாரு, நீ அங்க போய் உக்காருவ, அப்ப என்ன பண்ணு, என்ன நினைச்சுக்கோ அப்படின்றாரு. ஆனா போனவர் அவரை மறந்துட்டார். ரைட். அப்ப தொடர் ஏமாற்றம் யாருடைய வாழ்க்கையில? யோசேப்புடைய வாழ்க்கையில. திடீர்னு இப்போ ராஜாவுக்கு ஒரு கனவு வருகிறது. ஏழு வருடம் கடுமையான பஞ்சம். அந்த மாடு மெலிந்து போகிற மாட்டை கொழுத்திருக்கிற மாடு ஒரு பக்கம், மெலிந்த மாடு கொழுத்திருக்கிற மாடை சாப்பிட்றது மாதிரி, வளைஞ்ச கதிர்கள் வந்து சாய்ந்திருக்கிற கதிர்கள் வந்து சாப்பிட்ற மாதிரி கனவுகள் வருகிறது. ராஜாவுக்கு புரியல, எல்லாரையும் கேட்கிறார் ராஜா. கடைசியா அந்த பானை பாத்திரக்காரனா, அந்த திராட்சை ரசத்தை கொடுக்கிறவரா, அவர் என்ன சொல்றாரு? சிறைச்சாலையில ஒருத்தர் கனவு விளக்குனார், அவர் இருக்கிறார், அவர் கூப்பிட்டு வரணும் போது யோசேப்பு என்ன பண்றாரு? வரவழைக்கப்படுகிறார். அப்போ என்ன சொல்றாங்க? ஏழு ஆண்டு காலம் நல்ல விளைச்சல் இருக்கும், அடுத்த ஏழு ஆண்டு காலம் கடுமையான பஞ்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது அப்ப ராஜாக்கு அது என்ன இருக்கு? ஏற்றுக்கொள்ள மாதிரி இருக்கு. உடனே யோசேப்பு இடத்துல அந்த பொறுப்பை கொடுக்கிறார். யோசேப்பு உடனே என்ன பண்றாரு? பெரிய பெரிய ஆலைகளை கட்டி தானியங்களை நிரப்ப ஆரம்பிக்கிறார். ரைட்டுங்களா? நிரப்புற பிறகு அவருக்கு ஒரு பதவியும் என்ன கொடுக்கப்படுகிறது கொடுக்கப்படுகிறது. என்னன்னா, எனக்கு அடுத்தது யோசேப்பு தான். அவர் இதை நாட்டுக்கு என்னவாக்குறாரு? ராஜா கிடையாது, கவர்னர். தமிழ் என்னது கவர்னருக்கு? ஆளுநர். ஆளுநராக ஆக்கி தன்னுடைய மகளை யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு? ஆஹ் அக்சாலா வந்து யோசேப்புடைய மனைவியாக கொடுக்கிறதாக நாம் பார்க்கிறோம். ரைட். இதெல்லாம் யோசேப்புடைய வாழ்க்கை வரலாறு. இதுக்கப்புறம் நீங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சகோதரர்கள் சாப்பாட்டுக்காக பஞ்சம் பிழைப்பதற்காக தகப்பனை யார் அனுப்பி வைக்கிறாரு? தன்னுடைய மற்ற பிள்ளைகளை அனுப்பி வைக்கிறாங்க. அப்புறம் யோசேப்பும் அவங்களும் என்ன பண்றாங்க? சேர்றாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய நிகழ்வு. இதுக்குள்ள சின்ன சின்ன கேள்விகளை இப்போ உங்க மத்தியில நான் எழுப்ப விரும்புகிறேன். யோசேப்பு பண்ணது கரெக்டா இல்ல? அதுக்கு முன்னாடியே எனக்கு ஒரு பெரிய கேள்வி எங்கன்னா, இந்த ஏழு வருஷம் பஞ்சம், ஏழு வருஷம் விளைச்சல். இப்ப இவர் என்ன பண்ணிட்டாரு? விளைச்சல் டைம்ல எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாரு? சேர்த்துட்டாரு. நீங்க கூட பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல என்ன பண்ணுவாங்க, இந்த வெங்காயம் விலையை ஏறும்போது கவர்மெண்ட் வந்து நிறைய ரைடு போகும். ஏன் ரைடு போவோம்? எல்லாத்தையும் என்ன பண்றாங்க? பதுக்கிடுவாங்க. பதுக்கும் போது என்ன ஆகும்னா, ஐம்பது ரூபா வெங்காயத்தை நூறுரூவா எண்பது ரூபா அப்படின்னு என்ன பண்ணுவாங்க? விற்பாங்க. இப்போ அதே டெக்னிக்கை தான் யார் யூஸ் பண்றாரு? யோசேப்பு யூஸ் பண்றாரு. அப்போ இது இறையியல் வட்டாரத்துல இது எப்படி பேசுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, யோசேப்பு அந்த பஞ்சத்தை திட்டமிட்டு அதிக பண்ணுதா ஒரு குறை யோசேப்பு மீது சொல்லப்படுகிறது. எக்கனாமிக்கலா பேசும்போது பொதுவா நம்ம வந்து அப்படியே எல்லாத்தையும் எடுத்துட முடியாது. சில இடங்களில் சில அனாலிசிஸ் பண்ணும்போது, தியாலஜிக்கல் அனாலிசிஸ் பண்ணும்போது யோசேப்பு அப்படி பண்ணதுனால அந்த பஞ்சம் அதிகமா இருக்குமோ அப்படின்னு ஒரு கேள்வி. ரைட், இது ஒண்ணு வைக்கிறேன். ரெண்டாவது கேள்வி, யோசேப்பு சும்மா சாப்பாட்டை கொடுக்கல, காசு கிடையாது, நிலத்தை வாங்கிட்டாரு. ஆ முதல்ல காசு வாங்குறாரு, அப்புறம் பொருட்களை வாங்குறாரு, அப்புறம் ஆடு மாடுகளை வாங்குறாரு, அதுக்கப்புறம் நிலத்தை வாங்குறாரு. அப்போ நிலமற்ற அகதிகளாக ஒரு கூட்டத்தையே மாத்திட்டார்.
ரைட். நம்ம எவ்வளவுதான், நான் அதான் சொன்னேனே, எல்லா மனிதர்களுக்கும் ஒரு பாசிட்டிவ் இருக்கு, ஒரு நெகட்டிவும் இருக்குது. அப்ப யோசேப்பு இதெல்லாம் செய்யும் போது அப்போ இது எப்படி நம்ம இதை நீதிப்படுத்த முடியும்? இன்னைக்கு நம்ம ஊர்ல கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா ஜமீன்தாருங்க அதானே பண்ணாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் கிட்ட தினக்கூலிகளாக போய் வேலை செய்யும் போது ஒரு படி நெல்லுக்காக என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க? பொருட்களை வாங்க ஆரம்பிச்சாங்க. கடைசியில நிலத்தை வாங்கி அவங்க நிலத்திலேயே அவங்க என்ன வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க? கூலி வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்ப இதே நிலைமை தான் யாருக்குன்னா, அது அதாவது எகிப்தை சுற்றிலும் இருக்கிற கடவுளின் ஜனத்துக்கு அதான் நிலைமை. அதுக்கு கடவுளுடைய மகனே ஒருத்தர் என்ன பண்ணியிருக்கிறான்? தெரிவு செய்திருக்கிறான். ரைட். இதுதான் பிற்காலத்துல இந்த கூட்டத்தை எங்க அகதியா போய் நிக்க வச்சுதுன்னா, எகிப்துல போய் அடிமையா நிக்க வச்சுது. ரைட். அப்போ இது யோசேப்புடைய செயல்பாடுகள் நம்ம ஒரு, ஒரு வகையில நல்லா இருக்கு. ஆனா பார்வோனும் அவனுடைய ஆஹ், அரசவையும் யோசேப்பை பயன்படுத்தி கொண்டார்களான்ற ஒரு கேள்வியும் நாம் வச்சு பார்க்க வேண்டியது இருக்கு. ரைட். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது வந்து உங்களுடைய சிந்தனைகளுக்காக நான் வைக்கிறேன். இதிலிருந்து நாம் விசுவாச வாழ்வுக்காக கற்றுக்கொள்ளுகின்ற காரியங்கள் நிறைய இருக்கிறது. முக்கியமா நான் முதல்ல சொன்னது போல இருபதாம் வசனம், நீர் எங்களுக்கு நான் எ- தீமையை செய்ய நினைத்தீர்கள், கடவுளோ எனக்கு நன்மை செய்ய இது பண்ணார். ஏன்னா அப்படின்னு பார்க்கும்போது சகோதரர்கள் அவர் அழிக்கணும்னு நினைச்சாங்க. அழிக்க நினைத்த சகோதரர்களுக்கு முன்பாக யோசேப்பை கடவுள் ஒரு அதிகாரியா நிக்க வைத்திருக்கிறார். அவங்க சொன்னது போல குடும்பமும் தாய் தாய் தகப்பன் தாய் வந்தாங்களான்னு எனக்கு தெரியல, தகப்பன் மட்டும்தான் வந்தாங்கன்ற மாதிரி இருக்குது, தாய் வந்த மாதிரி தெரியல. ஆனா அவங்க எல்லாரும் யாரை பணிந்து கொள்கிறார்கள்? யோசேப்பை பணிந்து கொள்கிறதா, யோசேப்பிடத்தில் வந்து உதவி வேண்டி நிற்கிறதாக நாம் பார்க்கிறோம். இப்ப முதல் குறிப்பு, ஆஹ் நான் சொல்ல வந்ததுல முதல் குறிப்பு வந்து footstep of betrayal and pain, தமிழ்ல துரோகம் மற்றும் வேதனையின் அடிச்சுவடுகள். யோசேப்புடைய வாழ்க்கையில இந்த துரோகமும் வேதனையும் அவருடைய வாழ்க்கையிலிருந்து பிரித்து எடுக்க முடியாத ஒண்ணு. எல்லா இடத்திலும் துரோகத்துக்கு உட்படப்படுகிறார். சகோதரர்கள் துரோகம், போத்திபார் மனைவியுடைய துரோகம், அந்த சிறைச்சாலையில் இருந்த அந்த மனிதன் யாரு, ராஜாவுக்கு பான பாத்திரக்காரனா இருந்த அவன் செய்த துரோகம். ஏன் அவன் துரோகம் செஞ்சானா, கண்டிப்பா அவன் நன்மை செஞ்சிருக்கணும். போயிட்டு என்ன பண்ணிருக்கணும், யோசேப்பை பத்தி சொல்லி யோசேப்பை அப்பயே என்ன பண்ணிருக்கணும், வெளியே விடுதலை செய்திருக்கணும். ஆனா அவன் என்ன பண்ணிட்டான், யோசேப்பை மறந்து விட்டான். அப்ப இத்தனை பேருடைய துரோகத்துக்கு மத்தியில் தான் யோசேப்பு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இவர்கள் தரக்கூடிய வேதனை என்பது யோசே யோசேப்பால் உண்மையிலே அது வந்து தாங்க முடியாத அளவுக்கு ஒரு வேதனை தான், நம்பிக்கை துரோகம் தான். அவரை கொலை செய்ய வேண்டும் என்ற அளவுக்கு அவருடைய வாழ்க்கை மாறிவிடுகிறதாக நாம் பார்க்கிறோம். ஆனா யோசேப்பு அத்தனை துரோகங்களையும் சகித்துக் கொள்கிறார். அத்தனை ஏமாற்ற ஏமாற்றங்களையும் அவர் என்ன பண்றாரு? சந்தித்துக் கொள்கிறார். இனி கூட நம்முடைய வாழ்க்கையில நிறைய துரோகங்கள், நிறைய ஏமாற்றங்கள், நிறைய நம்பிக்கை துரோகங்கள் சந்திக்க தான் செய்யணும். யோசேப்பு வாழ்க்கையில இருக்குது, உங்க வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் கண்டிப்பா இருக்கும். ஆனால் அந்த துரோகங்களை குறித்து நம்ம என்ன பண்ணக்கூடாது? சோர்ந்து போயிடக்கூடாது. உற்சாகமாக தொடர்ந்து கடவுள் மீதான நம்முடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. அதுதான் நான் சொல்ல வந்த ரெண்டாவது குறிப்பு, the footstep of faithfulness, அதாவது விசுவாசத்தின் அடிச்சுவடுகள். ஏன் அப்படின்னு சொல்ல போகும்போது யோசேப்பு எல்லா இடத்திலும் உண்மையா இருக்கிறார். தன் சகோதரருக்கு உண்மையா இருக்கிறார், போர்த்திபாருக்கு உண்மையா இருக்கிறார். என்னதான் அவங்க மனைவி அவரை தவறான வழியில் நடத்த அவங்கள தூண்டின பொழுது கூட தன்னை எஜமானன் அவர் என்ன அடிமையாக வச்சிருந்தா கூட என் எஜமானனுக்கு நான் எப்படியா இருப்பேன்? உண்மையா இருப்பேன். சிறைச்சாலையில தண்டனையில் இருக்கும் பொழுது கூட யோசேப்பு உண்மையா இருக்கிறார். அதனால்தான் யார் கண்கள் அவருக்கு தயவு கிடைச்சது? சிறைச்சாலையின் அதிகாரியுடைய கண்கள்ல. அப்ப நீங்க நானு எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அது ஒரு சின்ன இடமா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு பெரிய இடமா இருந்தாலும் சரி, ஒரு ஆஃபீஸ்ல ஒரு ஒரு சின்ன ஒரு போஸ்டிங்ல ஒரு பியூனாகவோ ஒரு ஹெல்ப்பர் பாயாகவோ இல்ல ஒரு ஆஹ் என்னது ஆஹ் ஒரு துப்புரவு தூய்மை பணியாளராக இருந்தாலும் சரி, இல்ல ஒரு மேனேஜராக, இல்ல ஒரு அக்கௌண்டன்ட்டாக, எவ்வளவு உயர்வான பதவியில் நான் இருந்தாலும் சரி, அந்த சின்ன விஷயத்துல கூட நான் எப்படி இருக்கணும்? உண்மையா இருக்கும். அதான் ஆண்டவர் சொல்றார், கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனே நான் அநேகத்தின் அதிகாராக. அதான் நான் இந்த லெந்து நாட்களை சொல்றேன், உங்க வேலை ஸ்தலங்களில் உண்மையா இருங்க. நிறைய பேர் ஆஃபீஸ்ல வேலை செய்யும் போது அங்கேருந்து ஸ்டேப்லர் பின்னு, அங்கேருந்து ஏ ஃபோர் ஷீட்டு, அங்கேருந்து சின்ன சின்ன பொருட்களை தூக்கிட்டு வந்துடுவாங்க. இதெல்லாம் ஒரு விஷயமா? கண்டிப்பா அதெல்லாம் ஒரு விஷயம்தான். திருட்டு என்பது சின்ன பொருளா திருடினாலும் திருட்டு தான், பெரிய பொருளா திருடினாலும் திருட்டு. எல்லா விஷயத்துல உண்மையா இருக்கணும். திருச்சபைகள் விஷயங்களா இருந்தாலும் சரி, குடும்ப விஷயம் இருந்தாலும், சின்ன பசங்க கூட இப்ப அப்பா அம்மா வந்து க கடைக்கு அனுப்புறாங்க, ரெண்டு ரூபா மீதி இருக்கு, அது தயவுசெய்து என்ன பண்ணணும், நம்ம எடுத்துட்டு வந்து குத்துணும், ஆ மீதி இருக்குது மறைச்சிடலாம். அப்போ அந்த இடத்துல இருந்து நம்ம என்ன பண்ண ஆரம்பிக்கிறோம், இந்த தவறான செயல்பாடுகளுக்குள்ளாக மாறாரு. அப்ப என்ன காரியம் இருந்தாலும் அந்த காரியத்தில் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டியதா இருக்கிறது? உண்மை உள்ளவர்களாக. அதுக்கு ஆக சிறந்த ஒரு உதாரணம் யோசேப், ரைட்டுங்களா? அதனாலதான் கடவுள் யோசேப்பை உயர்த்துகிறதாக நாம் பார்க்கிறோம். அவருடைய வாழ்க்கை குழி, படுகுழி, ரொம்ப மோசமான ஒரு குழி. அடுத்தது அடிமை, அடுத்தது சிறை கைதி. சிறை கைதியிலிருந்து கர்த்தர் ஆளுநராக கொண்டு போய் நிறுத்துகிறார். உங்கள் வாழ்க்கையில நீங்க எந்த நிலைமையில இப்ப இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கு உங்களுக்கு தெரியும். ஆனா இந்த நிலைமை உங்களுடைய நிரந்தரமான நிலையாக இருக்க போறது கிடையாது. கர்த்தர் உங்களை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ரைட். மூணாவது குறிப்பு, footstep of redemption and reconciliation. இதுதான் எல்லார்கிட்டயும் பிரச்சனை.
மீட்பும் மற்றும் நல்லிணக்கத்துக்கான அடிச்சுவடுகள். நம்ம எல்லாமே மீட்கப்பட்டவங்க தான். இப்ப அந்த பாவத்திலிருந்து எல்லாத்துலயும் நம்ம மீட்டு கடவுள் நம்மை வந்து உயரத்துக்கு உயர்த்த வல்லவரா இருக்கிறார். ஆனா நீங்க ஒரு உயர்வான இடத்துக்கு போகும்போது ஒப்புரவாகுதல்ன்றது ரொம்ப முக்கியமானது. நீங்க உயர்ந்த இடத்துக்கு போயிட்டு உங்களை எதிரா செயல்பட்டான் பாத்தீங்களா, அவனை நீங்க பழி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க கடவுளுடைய பிள்ளைகள் அல்ல. இப்ப உங்ககிட்ட ஒருத்தர் சண்டை போட்டுறாங்க, பிரச்சனை பண்றாங்க, உங்க கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பிங்க உங்களுக்கு விரோதமா இருக்கிறாங்க. ஒரு ஒரு வீட்டுல வந்து ஒரு ரெண்டுக்கு மேல ஆம்பளை பசங்க இருந்தாலே பிரச்சனையே தான். இன்னைக்கு இல்லை, என்னைக்குனாலும் பிரச்சனை தான். சொத்து தகராறு, அப்பா அம்மாவை யார் பாத்துக்கிறதுன்னு தகராறு, இன்னும் ஏராளமான பிரச்சனைகள் இருக்கதான் செய்யும். இந்த சூழ்நிலையில் எல்லார் போல நான் இருந்துடக்கூடாது, நான் வந்து கடவுளுடைய பிள்ளை அப்படின்னு நான் யோசிக்கும் போது ஆஹ் என் சகோதரன் எனக்கு எதிராக செஞ்சிருக்கலாம். யோசேப்புக்கு பத்து பேர் எதிராக செஞ்சுட்டாங்க. இவர் நினைச்சிருந்தா அந்த பத்து பேரும் என்ன பண்ணிருக்கலாம், தூக்குல போட்டிருக்கலாம், இல்லைன்னா ஜெயில கூட என்ன பண்ணிருக்கலாம், அனுப்பியிருக்கலாம். ஒரு இல்லா ஒரு நகையை அதுக்குள்ள வச்சு அனுப்பிச்சாரு பாருங்க. யாருடைய மூட்டைக்குள்ள? பெஞ்சமினுடைய மூட்டைக்குள்ள அனுப்பி பெஞ்சமின் மட்டும் என்ன பண்ணிட்டாரு, கூட்டு வந்துட்டார். அதே மாதிரி எல்லாரும் மூட்டையில என்ன பண்ணிருக்கலாம், ஏதோ ஒரு பொருளை வச்சு அர ராஜாவுடைய அரசவையில இருந்து என்ன பண்ணிட்டானுங்க, திருடிட்டானுங்க சொல்லி பொய் குற்றம் சாட்டி சாட்டி எல்லாரும் எங்க தூக்கி போட்டிருக்கலாம், ஜெயில போட்டிருக்கலாம். அதுக்கான அதிகாரம் யாருக்கிட்ட இருந்தது? யோசேப்பு கிட்ட இருந்தது. ஆனா யோசேப்பு ஒரு இடத்துல கூட தன் சகோதரர்களை பழி வாங்கணும்னு யோசிக்கவே யோசிக்கவே இல்லை. அவன் தன் சகோதரர்கள் என்று அவங்க கிட்ட வெளிப்படுத்த முடியாம அவன் உள்ள போய் அழுகுறான். அதுக்கப்புறம் திருப்பி என்ன பண்றான், அந்த தாங்க முடியாம சகோதரர் முன்னாடியே அழுகிறார். அழுது தன்னுடைய அன்பை என்ன பண்றாரு, ஆனா நீங்க நான் அங்க இருந்தா என்னை எவ்வளவு பண்ணிருக்கிறீங்க, இதுதான் எனக்கு நேரம், கண்டிப்பா உன்னை என்ன பண்ணுவேன், ஆஹ் பழி வாங்கிடுவேன். எப்போ என் சகோதரர்களை என் சகோதரிகளை நான் பழி வாங்கலான்னு நம்ம காத்துட்டு இருப்போம். ஆனா யோசேப்பு அப்படி பண்ணல. ஏன்னா ஆண்டவர் அதை தான் எதிர்பார்க்கிறார். உன் சகோதரிடத்தில் உனக்கு பிரச்சனை இருக்குன்னா தயவுசெய்து உன் காணிக்கை எங்க போட்டுறாத, ஆலயத்துல போடாத. அதை என்ன பண்ணு, ஆலய வாசல்லே வச்சிரு. நேரா உன் சகோதரிடத்துல போய் உன் சகோதரிடத்தில் ஒப்புரவான பிறகு நீ வந்து உன் காணிக்கையை செலுத்து. கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்தில் விசுவாசமா அந்நிய பாஷை பேசி ஜெபம் பண்ணி தீர்க்க தரிசனங்களை பேசி ஆஹ் ராவும் பகலும் கர்த்தருடைய ஆலயத்துல உக்காந்துக்கிட்டு என் சகோதரனோடு நான் பகமை பாராட்டியிருப்பேன் என்றால் நான் ஒரு மாயமானமான ஒரு வாழ்க்கையை நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன், வாழ்ந்துட்டு இருக்கிறேன். என் சகோதரனை என்னால மன்னிக்க முடியல, என் சகோதரி என்னால மன்னிக்க முடியல, என் உடன் விசுவாசி என்னால மன்னிக்க முடியல, என் பக்கத்து வீட்டுக்காரனை என்னால மன்னிக்க முடியல, என்னுடைய உறவுகளை என்னால மன்னிக்க முடியல அப்படின்னா நான் உண்மையான கிறிஸ்தவனே இல்லை. இந்த லெந்து நாட்கள் என்பது இது உபவாசத்துக்கும் மீட்புக்கும் மனம் திரும்புவதற்கும் கடவுளுக்கிடத்தில் திரும்பி வருவதற்கு மாத்திரமல்ல, மற்றவர்களை மன்னிக்கிறதுக்குமான நாட்களாக அமைகிறது.
இங்கிலீஷ்ல ஒரு proverb, to err is human, forgiven is divine அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பழி வாங்குற கோபத்தோடு இருக்கிறது வந்து ஆஹ் மனித தன்மை. ஆனா மன்னிக்கிறது தான் தெய்வத்தன்மை. நீங்கள் தெய்வத்தின் பிள்ளைகளாக, கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கணும்னு விரும்புறீங்கன்னா மற்றவர்களை மன்னிக்கிறது. இந்த உலகத்திலே ஒருவரை அழிக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி என்னன்றா மன்னிப்பு தான். உங்களுக்கு விரோதமாக, உங்களுக்கு எதிராக, உங்களுக்கு துரோகம் செய்கிறவர்களை, உங்களுக்கு எதிராக செயல்படுகிறவர்களை மன்னிக்கிறவர்களாக நீங்க இருந்து பாருங்க. மற்றவர்கள் எல்லாருக்காற்றும் நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். நீங்கள் உயர்த்தப்படணும்னு யோசிக்கிறீங்கன்னா எல்லாரையும் மன்னிச்சிருங்க. உங்களுக்கு விரோதமா சின்ன வயசுல இருந்து இதுவரையில யாரெல்லாம் என்னென்ன என்னென்ன காரியங்கள் செய்கிறார்களோ எல்லாரையும் மன்னிங்க. உங்களுக்கு விரோதமா அவங்க எவ்வளவோ போய் பேசிட்டோம், உங்களை குறை சொல்லிட்டோம், உங்களை அவமானப்பட்டோம், உங்களை வீடு வீடா ஏறி உங்களுக்கு வந்து தவறா உங்களை பத்தி பரப்பிட்டோம், கவலையே படாதீங்க. உங்களை பற்றி மைக் பிடிச்சி பேசட்டும், கவலையே படாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். உங்களுக்கு விரோதமாய் பேசின நாவுகள் எல்லாவற்றையும் மன்னிச்சு பாருங்களேன், அவங்க வெக்கப்படுவாங்க. நம்ம இவங்களுக்கு எதிராக இவ்வளவு பேசியிருக்கிறோமே, நமக்கு இவ்வளவு இவங்களுக்கு எதிராக நம்ம சொல்லியிருக்கிறோமே, ஆனா இவங்க எதுவுமே அதை நினைச்சுக்காம இன்னைக்கும் நம்ம கிட்ட அன்பா இருக்கிறாங்கன்னா காரணம் நாம் கடவுளுடைய பிள்ளைகள். ஆமென். கொஞ்சம் கஷ்டம்தான், செய்ய முயற்சி பண்ணுவோம். ஏனென்றால் கர்த்தர் அதை நம்மிடத்திலே எதிர்பார்க்கிற காரியமாக இருக்கிறது. ரைட், இந்த பகுதியை மறுபடியும் நாம் ஒரு விசையாக வாசிப்போம். ஐம்பது இருபது.
நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள்,
நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ
தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே
இப்பொழுது நடந்து வருகிறபடியே
வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு
வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு.
அதை நன்மையாக முடிய பண்ணினார்.
ரைட், இப்போ யோசேப்பு வந்து எவ்வளவு ஒரு பரந்த மனப்பான்மையோடு பேசுகிறார். உங்கள் தீமையை கர்த்தர் நன்மையாக மாற்றினார். அது மட்டும் இல்ல, அவர் இன்டைரக்டா ஒரு விஷயம் சொல்றாரு, நீங்க அப்படி செஞ்சனாலதான் இன்னைக்கு என்னால யா என்ன செய்ய முடிகிறது, வெகு ஜனத்துக்கு. அந்த கடைசி பகுதி பாருங்க,
வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு.
ஆஹ் வெகு ஜனங்களை காக்கும்படிக்கு நீங்க எனக்கு இதை செஞ்சீங்கன்ட்டார். அப்பனா என்ன பண்ண வர்ற, என்ன இன்டைரக்டா சொல்ல வர்றாருன்னா, பொதுவா நம்ம ஒருத்தருக்கு விரோதமா செஞ்சுட்டோம்னு வச்சுங்களேன், அவர் நமக்கு மன்னிக்கும் போது நமக்கு ஒரு ஃபீலிங் வரும். அதுக்கு பேர் வந்து கில்ட்டின்னு வாங்க. தமிழ் என்னன்னா குற்ற உணர்வு. தன் சகோதரர்களுக்கு அந்த குற்ற உணர்வு வரக்கூடாது என்பதற்காக இதெல்லாம் நீங்களா செய்யல, நான் பிற்காலத்துல இவங்களுக்கு நன்மை செய்யணுன்றதுக்காக நீங்க இதை பண்ணிருக்கிறீங்கன்னு சொல்லி அவங்க செய்த தீமையை கூட என்ன பண்ணிட்டாரு இவரு, நன்மையாய் மாற்றி சொல்லுகிறதாக நாம் பார்க்கிறோம். அந்த மாதிரி ஒரு மனப்பான்மை உண்மையில ரொம்ப பெரிய விஷயம் யோசேப்பு இடத்துல நாம் பார்க்கும்பொழுது. அடுத்தது ஆஹ் பொதுவா நம்ம இந்த ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணி பார்க்கிறோம். யார் ரெண்டு பேரை? இயேசுவையும் ஆஹ் யோசேப்பையும். நம்ம பொதுவா அந்த நபர்களே நம்ம கம்பேர் பண்ணி நீங்க சொல்லுங்க, என்னெல்லாம் நம்ம கம்பேர் பண்ணலாம் இயேசுவையும்?
ஆஹ் அதுதான் யோசேப்பு இருபது வெள்ளிக்காசு, இயேசு முப்பது வெள்ளிக்காசு. ரைட். அப்புறம் அதை விட முக்கியமானது, அவருடைய உடன் பிறந்தவர்கள் அவரை காட்டி, அதாவது துரோகம் பண்ணாங்க. இயேசுவை அவர் ஊரார், அவருடைய சொந்தங்கள், அவருடைய இன ஜன், அதாவது யோவான்ல சொல்றார், தம் சொந்த ஜனத்துக்குள்ள வந்தார்கள், தம் சொந்த ஜனமே அவர் என்ன பண்ணல, ஏற்றுக்கொள்ளல. அப்போ தன் சொந்த ஜனமே இவர் என்ன பண்றாங்க, பரபாசை விடுதலை செய்யும் இயேசுவை சிலுவையில் அறையும். யார் சொன்னது? ரோமர்கள் அல்ல, யூதர்கள், இயேசுடைய சொந்த ஜனம். இயேசுவை முதல் முதலாக கொலை செய்யணும்னு யோசிச்சது யாருன்னா நாசரேத்தூர் அறிக்கை. யோ லூக்கா நாலாம் அதிகாரத்துல நீங்க பிற்பகுதியில வாசிச்சு பாத்தீங்கன்னா அவருடைய சொந்த ஊர்ல தான் முதல்ல அவர் அடிக்கணும்னு யோசிக்கிறாங்க. அவர் சொல்றாருல, நாசரேத்தூர் அறிக்கைப்படுகிற கர்த்தரின் ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், அதெல்லாம் சொல்லிட்டு இந்த நாள்ல இது நிறைவேறுச்சுன்னு சொல்லிட்டு அவர் பேசிட்டே இருக்கும்போது தான் கடைசியா ஃபர்ஸ்ட் முறை அவருடைய ஊரு, அவருடைய சொந்த ஊர், வளர்ந்த ஊர் எதுனா நாசரேத். நாசரேத்துல இருக்கிறவங்களே யாருக்கு எதிராக மாறுறாங்க? இயேசுவுக்கு எதிராக மாறுகிறார்கள். இன்னும் யோவான்லாம் வாசிச்சீங்கன்னா யோ இயேசு கூட பிறந்த சகோதரர்கள் இயேசுவிடத்துல சொல்லுவாங்க, பிரபலமா இருக்கிறவர்கள் யாரும் மறைந்திருக்க மாட்டாங்க, இந்நேரம் எங்க இருப்பாங்க? எருசலேம் தேவாலயத்துல இருப்பாங்க. நீ ஏன் இங்க இருக்கிற? நீ எருசலேம் தேவாலயத்துக்கு போன்னு யார சொல்லுவாங்க? இயேசுவை சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, அவருடைய சகோதரர்களுக்கு யாரை பிடிக்கல? இயேசுவை பிடிக்கல. அங்க போனா அவர் யாரை கொலை பண்றாங்க? இந்த பரிசேயர்கள், சதுசேயர்கள், பிரதான ஆசாரியர்கள் இயேசுவை கொலை செய்வதற்கு வகை தேடுகிறாங்க, காத்துட்டு இருக்காங்க. இயேசு பஸ்கா பண்டிகைக்கு எங்க வருவாரு? எருசலேம் ஆலயத்துக்கு வருவாங்க. ஆனா இயேசு போல, இயேசு எங்க இருக்கிறாரு? நாசரேத்துல இருக்கிறாரு. அப்ப அவர் சகோதரர்கள், இயேசுடைய உடன் பிறந்தவர்கள் சொல்றாங்க, பிரபலமா இருக்கிறவன் இங்க இருக்க விரும்ப மாட்டான், நீ அங்க போன்னு சொல்லி இயேசுவை சாகடிக்கிறதுக்கு இயேசுடைய உடன் பிறந்த சகோதரர்கள் யோசிக்கிறாங்க. அப்ப யோசித்து பாருங்களேன், யாரும் யாரும் நம்ம ஈஸியா கம்பேர் பண்ண முடிகிறது? யோசேப்பையும் இயேசுவையும் நம்ம கம்பேர் பண்ண முடியும். இன்னொன்னு, யோசேப்பும் இயேசுவும் ஆஹ் என்ன பண்றாங்க? செய்யாத குற்றத்துக்கு தண்டனை அனுபவிக்கிறாங்க, குற்றம் சாட்டப்படுகிறார்கள். முதல் குற்றம் இவர் மேல என்னது? இவங்க வந்து போத்திபாவுடைய மனைவியை ஆஹ் வந்து தவறாக நடந்து கொள்ள முயற்சி. இவர் மேல என்ன சொல்றாங்க? இவர் வந்து தேவாலயத்தை இடிப்பன்றாரு, இவர் வந்து வரி செலுத்தக்கூடாதுன்றாரு, மக்கள் நடுவுல கலகத்தை ஏற்படுத்துறாரு, அப்படி இப்படி ஓய்வு நாளை ஆஹ் என்ன பண்றாரு? தீட்டுப்படுத்துறாரு, ஆஹ் தீட்டானவர்களை வந்து ஆஹ் பரிசுத்தமான இடங்களை கூட்டு வராரு. இப்படி ஏராளமான குற்றச்சாட்டுகளை யார் மீது வைக்கிறாங்க? இயேசு மேல வைத்து இயேசுவுக்கு என்ன பண்றாங்க? தண்டனை கொடுக்கிறதாக பார்க்கிறோம். யோசேப்பை தூக்கி குழியில போட்டாங்க, இயேசுவை தூக்கி சிலுவையில மாட்டினாங்க. ஆனா கடவுள் யோசேப்பை குழிவிலிருந்து உயர்த்தினார், இயேசுவை சிலுவையிலிருந்து உயிர்த்தெழ செய்தார். ரொம்ப அழகான ஒரு இல்லஸ்ட்ரேஷன். யாரு? யோசேப்பும் இயேசு. யோசேப்பால் ஒரு பெரிய கூட்டம் மீட்கப்பட்டது, இயேசுவால் நாம் எல்லோரும் மீட்கப்பட்டோம். ரைட்டா? இப்போ ரொம்ப அழகான ஒரு இல்லஸ்ட்ரேஷன் நம்ம யோசேப்புடைய வாழ்க்கையிலும் இயேசுடைய வாழ்க்கையிலும் நான் பார்க்கிறேன். ரைட், இங்கே நான் இதை நிறைவு செய்கிறேன்.